தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாகிஸ்தான் அதிபர் கவலைக்கிடம். பாகிஸ்தான் அதிபர் கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தான், இது ஒரு இஸ்லாமிய நாடு. சமீபத்தில் ரம்ஜான் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடியது. இந்த நாட்டின் அதிப அதிபராக இருப்பவர் ஆசிப் அலி சர்தார். இவர் முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோ அவர்களுடைய கணவர் ஆவார். இவருடைய மகன் பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் தலைவராக உள்ளார். பிலாவல் பூட்டோ பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். தற்பொழுது பாகிஸ்தான் நாட்டின் அதிபராக உள்ளவர் ஆசிப் அலி சர்தார், பெனாசிர் பூட்டோ அவர்களுடைய கணவர். இவருக்கு திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டதாலும் வயது மூப்பின் காரணமாக அவதிப்படுவதாலும் தனியார் மருத்துவமனையில் லாகூரில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தார் கவலைக்கிடமாக உள்ள செய்தி பாகிஸ்தான் நாட்டு மக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பாகிஸ்தான் மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.